College of Education, National College of Education application 2025, 2023 AL மற்றும் 2024 AL எழுதிய மாணவர்களுக்கு மட்டுமானது இப்போ கால் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன ஒஃபிஷியலான கெசட்டோ எதுவோ இந்த வீடியோ நான் இப்போ என்ன கிட்டத்தட்ட 9ஆம் தேதி, சாரி 7ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025 மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கு வரைக்கும் இந்த வீடியோ நான் மேக் பண்ற வரைக்கும் வந்துட்டு, ஆனால் அது ஒஃபிஷியலாக அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட் ஆன இந்த கெசட்டோ அது ஏதோ ஒன்றும் வரல. இருந்தாலும் அந்த முன்னாயத்தங்கள் என்று சில விஷயங்கள் இருக்கும், என்ன தெரிஞ்சு கொள்ளணும், என்ன பேசிக் நாலேஜ் இருக்கணுங்கிறத நான் சொல்ல போறேன். 2024ஆம் ஆண்டு 3ஆம் மாசம் மட்டும் லாஸ்ட் இயர் வந்து 2021 2022க்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன். ஸோ இந்த வருஷம் என்ன 2023 24க்கு போட்டிருக்கு. இடையால வந்து 2023 24க்கு டெக்னாலஜி எடுத்த மாணவர்களுக்கு வந்து டிரெக்டாவே வந்து NCOE டெக்குக்கு வந்து டிகிரி ப்ரோக்ராமிங் கால் பண்ணியிருந்தாங்க ஜனவரி மாசத்துல மட்டும். இது வந்து ஹோல் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே என்ன செய்ய போறாங்க. போன முறை 47 கோர்சஸ் கிட்ட வந்துருந்துச்சு. அதே கிட்டத்தட்ட எவ்வளவு வருது கெசட் நான் பார்க்கல. ஸோ கெசட் வந்தது அப்புறம் அந்த கெசட் அனலைஸ் வீடியோ போடுவேன். ஸோ அந்த மொத்தமா வரப்போகுது எல்லாமே இனிதான் வரப்போகுது. 2023 இயர் 2024 இயர் என்ன தெரியணுங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. jamzith Hasan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தர ஆதரவு தான் 20,000 பேர் வரைக்கும் கொண்டு வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. அதை நாம ஒரு சிங்கள கமிட்டி அளவுக்கு இல்லாட்டியும் தமிழ் கமிட்டியை வந்து நாம என்ன செய்யணும்னு சொன்னா கொஞ்சம் கூட ப்ரொமோட் பண்ணணும். அப்பதான் இப்படியான விஷயம் இருக்குங்கிறது வெளியாக்களுக்கு தெரிய வரும். ஸோ உங்களை முடிஞ்ச சப்போர்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்றதுதான். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதோட சேர்த்து பர்சனலா உதவி வேணும்னா அதுக்கு பேமெண்ட் சிஸ்டம் தான் செய்யறேன். நான் நிறைய பேருங்கிறதால தனிப்பட்ட முறையில் செய்யல. அதே சமயம் யூடியூப்ல நான் வீடியோ கூட குரூப்ல இந்த பேரை மென்ஷன் பண்ணி NCOE குரூப்ல கேள்வி கட்டிங்கன்னு சொன்னா நான் அதுல வந்து அதுக்குரிய இது போடுவேன். பர்சனலா நீங்க ஹைக்க போறீங்க, அப்ளிகேஷன் ப்ராசஸ் நிரப்பி தரது, அனலைஸ் பண்ணி தரதுன்னா அதுக்கான கட்டணங்கள் நான் அறையிடுவேன். ஸோ எனக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அதுக்குரிய பேமெண்ட் சிஸ்டத்தை நான் அனுப்பி வைப்பேன். முன்னுக்கு வாட்ஸ்அப் நம்பர் போடுவேன், பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
Okay, நம்ம வீடியோக்குள்ள போவோம். 2021 2022ஆம் ஆண்டு ஏழு எழுதின டைம்ல இருந்து லாஸ்ட் இயர் தான் ரொம்ப ஆன்லைன் சிஸ்டத்துக்கு மெயினா வந்துருந்துச்சு. ஆன்லைன் சிஸ்டம் ஒரு ப்ராப்பரா நானும் செய்ய தொடங்கினா ப்ராப்பரா வந்துருந்துச்சு. இப்ப 2024 வந்து ஏழு எழுதின மாணவர்களுக்கு வந்து அந்த இது வந்ததால என்ன வந்து ஏன்னா டெக்னாலஜிக்கு தனியாக கால் பண்ணதால ஆன்லைன் வந்ததால அதோடு சேர்த்து இப்போ 2023 2024க்கும் ப்ராப்பரா அந்த ஆன்லைன் சிஸ்டத்துக்கு வந்துட்டு அது ஒன்லைன் ப்ராப்பரா ஆன்லைன் சிஸ்டம் வந்ததால நீங்க வேற ஏதாவது இன்ஸ்டியூட்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இங்க காலேஜில் வந்து அப்ளிகேஷன் போட்டு இன்டர்வியூக்கு வந்து உங்களை ரெண்டு பேரும் ஒப்பிட்டு பார்த்து க்ராஸ் செக் பண்ண பார்க்கக்குள்ள பிடிபட்டு போய்த்துருவீங்க. அதுல நான் வரீங்க யூனிவர்சிட்டிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க யூஜிசில 50 ரூபா காசு கட்டி பண்றதா ரெஜிஸ்ட்ரேஷன். நீங்க படிச்சாலும் சரிதான் படிக்காட்டும் சரி 50 ரூபா அந்த பே பண்ணி யூஜிசியில் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அதான் ரெஜிஸ்ட்ரேஷன். உங்களோட காலேஜுக்கு வந்து அப்ளிகேஷன் போடலாம், சம்டைம் இன்டர்வியூக்கும் வரும். ஆனா ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அவங்க என்ன செய்வாங்க, யூஜிசியோட கண்டக்ட் பண்ணி செக் பண்ணிப்பாங்க. இப்போ லாஸ்ட் இயரே செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணி பார்க்க கூட நீங்க மாட்டுப்பட்டுறீங்க. பக்கத்துல இருக்கிற யாராவது ஒரு ஆள் இப்படி நீங்க இவர் யூனிவர்சிட்டி ரெஜிஸ்டர் பண்ணிட்டான்னு சொல்லி கொடுத்தாலும் நீங்க மாட்டுப்பட்டுறீங்க. இது தண்டனைக்குரிய குற்றம், நான் வச்சுக்கொள்ளுங்க. கெசட்ல எந்த அளவுக்கு இது போன முறை டெக்குக்குரிய வந்ததுல அவங்க மென்ஷன் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. இந்த யூஜிசி 50 ரூபா பே பண்றது தான் ரெஜிஸ்ட்ரேஷன் மென் பண்ணி தான். இந்த முறை கட்டாயம் வரும். கெசட்டுக்குரிய நான் அனலைஸ் வீடியோ கட்டாயம் போடுவேன். அது மட்டும் இல்லாம வந்த உடனே அப்ளிகேஷன் போடணுமா? முதல் கேள்வி அதான். இன்றைக்கு வருது, வந்த அந்த நடுராத்திரியே அப்ளிகேஷன் போட்டா நாளைக்கே உங்களை காலேஜ் கொண்டு போறாங்கன்னா கிடையாது. நீங்க மாசம் அந்த ஒரு அன்னைக்கு போடும்போது 1 மந்த் கிட்ட கெப் வரும் உங்களுக்கு. நீங்க கடைசி ஆண்டு போட்டாலும் உங்களுக்கு அப்ளிகேஷன் தான். முதல் அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. இன்னொரு விளக்கம், லாஸ்ட் இயர் தான் இந்த ஆன்லைன் இந்த செட்டிங் இது வந்ததுல ஆரம்பத்துல போட்ட அப்ளிகேஷன்ல நிறைய வந்து என்னங்கன்னா நாங்க திரும்பி ரீசெக் பண்ணி பார்க்கக்குள்ள அழிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அப்ப அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் திரும்பி திரும்பி நாங்க என்ன செய்யணும், ஒரு முதல் முதல் வந்து ஒரு 10,000 அப்ளிகேஷன் கிட்ட அது எரர் வந்து என்னங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஞாபகம் எனக்கு திரும்பி ரிட்டர்ன் திரும்பி திரும்பி நாங்கள் அப்ளிகேஷன் போட வேண்டி வந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட நான் போன முறை மட்டும் 120க்கு மேற்பட்ட பர்சனலா அப்ளிகேஷன் போட்டிருக்கேன். அப்ப போன முறை 65,000மோ 70,000 அப்ளிகேஷனு கிட்ட போடப்பட்டு இருந்துச்சு காலேஜுக்கு. ஆனா எடுபட்டது வந்து எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா, நான் அந்த இதுல வந்து ஒரு 10% 15, அதாவது போன முறை ஒரு 80% யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன்ல இந்த முறை நான் போட்ட அப்ளிகேஷன் வந்து 90 அப்ளிகேஷன்ல ஒரு 40 பிள்ளைகளுக்கு மேல யூனிவர்சிட்டி வருதான். ஆனா காலேஜை பொறுத்த வரைக்கும் அந்த 120ல ஒரு 10-15% வந்து அடுத்து பட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா யூனிவர்சிட்டியோட காலேஜ் வந்து போட்டி கூட. என்னொன்னு நான் வச்சுக்கொள்ளுங்க, 2 பெச் எடுக்காங்க. ஒரு பெச்சுக்கு 5500 வளமையா எடுக்கிறேன். 2 பெச்சுக்கு லாஸ்ட் இயர் வந்து என்ன செஞ்சாங்கன்னா 7500 பேர் எடுத்தாங்க. அந்த 7500 பேர் இருந்தா ஒரு பெச்சுக்கு எவ்வளவு வைத்து வெறும் 3500 ரூபாய் போயிட்டு. அப்ப 3500 3500. அது மட்டும் இல்லாம டிஸ்ட்ரிக்ட் கோட்டால தான் வளமையா எடுக்கிறேன். டிஸ்ட்ரிக்ட் கோட்டான்னு சொன்னா இப்ப யூனிவர்சிட்டி காலேஜ்னா இப்ப 10 பேர் தேவை காலேஜுக்குன்னா 10 பேரையும் மட்டக்களப்பு மாவட்டம்னா மட்டக்களப்பு மாவட்டம் இருக்கு. ஆனா லாஸ்ட் இயர் என்ன 50-50 மாத்திட்டாங்க. 10 பேர்ல 5 பேர் தான் டிஸ்ட்ரிக்ட் எடுப்பாங்க, மிச்சம் 5 பேரு டிஸ்ட்ரிக்டை தாண்டி நேஷனல் லெவல்ல எடுப்பாங்க, நேஷனல் கார்டு வந்து. ஸோ எண்ணம் போட்டி என்ன செஞ்சுட்டு கூடிட்டு. ஸோ நீங்க காலேஜ் யூனிவர்சிட்டி வந்தா யூனிவர்சிட்டி பேத்துருங்க. காலேஜ்ன்னு வரக்குள்ள நீங்க ஜெட் ஸ்கோர் சம்டைம் கூடி இருக்கலாம், குறைஞ்சும் இருக்கலாம். உங்களுக்கு உங்களோட சம்டைம் வாய்ப்பு கிடைக்கலாம், கிடைக்காம இருக்கலாம். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து சோசியல் சயின்ஸ் பாடத்துக்கு ஜெட் ஸ்கோர் பார்த்த டைம்ல செலக்டட் ஆன பிள்ளைகளோட லிஸ்ட் பார்த்தா 1.4. நான் பர்சனலா 2.0 எடுத்த பிள்ளைகளுக்கு அப்ளிகேஷன் ஒரு 4-5 பேருக்கு போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அப்ப என்ன அப்படி போட்டி கூட இருக்கு. அந்த 0 0.7 6க்கெல்லாம் சில பாடங்களுக்கு சயின்ஸ் பாடம் அப்படி கிடைக்கும், ஆர்ட்ஸ் பாடங்களுக்கு அந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்து என்ன செய்யும்னு சொன்னா மாறுபடும். அப்ப முதல் நாமம் வச்சுக்கொள்ளணும் என்னன்னு சொன்னா, முதல் இந்த நம்பிக்கை தான். அப்ளை பண்ணா கட்டாயம் கிடைக்கும்ங்கிறதுக்கான எந்த ஒரு எதிர்பார்ப்பும் மனசுல வச்சுக்கொள்ளாதீங்க. முதல் விஷயம், மனசுல அப்படி ஒரு ஆசையை வளர்த்து கொள்ளாதீங்க. ஏன்னா கஷ்டப்படுவீங்க. நீங்க யூனிவர்சிட்டி கிடைக்காட்டி கூட கஷ்டப்பட்ட அழுத பிள்ளையில கூட காலேஜ் கிடைக்கல அழுத பிள்ளைகள் கூட. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆசைப்பட்டுறாங்க. இன்னொன்று வந்து அப்ளிகேஷன் போடக்கிறதுக்கு முதல் வந்து நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, உங்களை ஏழு எடுத்த பாடம், நான் லாஸ்ட் இயர் வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ் பாருங்க, ஏழு எடுத்த பாடம் ஓஎல் அதுக்கு ஈக்குவலான எடுத்த பாடம் இந்த வருஷத்துக்கு ஜெட் ஸ்கோரும் கட்டாயம் பார்வைடும், ஏன்னா போட்டி கூட்டிட்டு. ஸோ ஜெட் ஸ்கோர் கார்டர் உங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை பேர் எடுக்க போறாங்க, இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி தான் அப்ளிகேஷன் போடணும். இப்போ உதாரணத்துக்கு பிரைமரிக்கு 7 பேர் எடுக்க போறாங்க, தமிழ் பாடத்துக்கு ஒரு ஆள் எடுக்க போறாங்கன்னா ஒரு தமிழ் ஆர்ட்ஸ் எடுத்த பிள்ளைக்கு 2 போடலாம். அந்த புள்ளையோட ஆப்ஷன் தமிழாகவும் இருக்கும் பிரைமரிக்கும். எதுக்கு முன்னுரிமை கொடுக்குறேன்? நான் பர்சனல் நான் எப்படி ட்ரை பண்ணுவேன்டா, ஒரு ஆளுக்குள்ள சண்டை பிடிக்கிறத விட 7 பேருக்கு சண்டை பிடிக்கிறது வாய்ப்பு கூட. ஸோ ஒரு காலேஜுக்கு அப்ளிகேஷனுக்கு பொறுத்த வரைக்கும் 100% கிடைக்கும்ங்கிற நம்பிக்கையில ஒன்றுக்கு போறதை விட எது உங்களுக்கு வாய்ப்பு கூட தருகுது இதுக்கு போட்ட அந்த அடிப்படையில என்ன செய்யுங்க, அப்ளிகேஷனை போட பாருங்க. இன்னொன்று வந்து ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வந்தோடனே அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் 2 நாள் 3 நாள் கெப் போட்டு கெசட்டை வாசிங்க, டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து கெசட்டை A to Z வாசிங்க. நானும் அனலைஸ் பண்ணுவேன், கெசட் அனலைஸ் பண்ணி ஃபுல்லாக வீடியோ போடுவேன், லாஸ்ட் இயர் மாதிரி போடுவேன் ஃபுல்லாக. அது பண்ணி உங்களுக்கு என்ன கோர்சஸ் தகுதி, எத்தனை பேர் உங்க டிஸ்ட்ரிக்ட் எடுக்க போறாங்க, என்ன மீடியத்தில் எடுக்க போறாங்க. இந்த 3500 பேர் சொன்னது தமிழ் மீடியம் மட்டும் கிடையாது, அதுலயும் வந்து சிங்கள மீடியமும் சேர்த்து தான். அப்போ 3500 சிங்கள தமிழ் மீடியம் எல்லாம் சேர்த்து தான். அப்போ இங்கிலீஷ் மீடியமும் அதுக்குள்ள வருது. ஸோ எல்லாத்தையும் நீங்க என்ன செய்யணும், கன்சிடர் பண்ணணும். லாஸ்ட் இயர் வந்ததுல எல்லாமே என்ன செஞ்சு சரியா இருந்துச்சு. ஒரே ஒரு மாணவர் மட்டும்தான் கொஞ்சம் முரண்பட்டாரு. அதாவது ஹிந்து கல்ச்சர் வந்து ஹிந்து கல்ச்சர் ஹிந்து மத ரீதியான பாடத்துக்கு வந்து மதகுருமாருக்கு தான் முக்கியத்துவம். இஸ்லாத்துல கூட அதுல மதகுருமார்களுக்கு மூளைமாருக்கு தான் முக்கியம் கொடுத்துருந்தாங்க. ஆனா அவர் இதுல வந்து கிளிநொச்சி ஏதோ நினைக்கிறோம், கிளிநொச்சி வவுனியாண்டு அங்க வந்து என்ன செஞ்சிருந்தாங்க, நோமலான ஆளை எடுத்திருந்தாங்க. அப்ப நீங்க எனக்கு இதை போட்டு தந்திருந்தீங்கன்னா நான் எடுபட்டு பண்ணு ஒருத்தர் முரண்பட்டாரு. ஸோ இந்த மத ரீதியான மத ரிலீஜியஸ் சப்ஜெக்டுகளுக்கு வந்து கெசட் வாஜா விளங்கும். அதை வந்து முக்கியத்துவம் வந்து ரிலீஜியஸ் ரிலேட்டட் பர்சன்ஸ் தான், மதகுருமார்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்த கேட்டகரியில தான் பார்ப்பாங்க. அது ஒபிஷியலா அப்படித்தான் இருக்கும். ஆனா சம்டைம் அந்த இட ஏரியாவுக்கு அப்படி ஒரு ஆட்கள் இல்லாத பட்சத்துல உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ நீங்க அப்படி ஹிந்து கல்ச்சரோ இல்லாட்டி இஸ்லாம் பாடமோ போட போறீங்கன்னா அது உங்களோட பர்சனல். நீங்க என்ன செய்யுங்க, அதை நல்லா கைட் பண்ணி பார்த்து நல்ல டாப் ரிசல்ட்ஸ் இருந்தா மட்டும் அதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அதுல முக்கியத்துவமா யாரை பார்ப்பாங்கன்னு சொன்னா மத குருக்களை தான் பார்ப்பாங்க. மத குருனா 4 மதத்துல இருக்கிற எல்லாத்தையும் தான் பொதுவா சொல்றேன். அதையும் பௌத்த பிக்குகள், அதே மாதிரி சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் அவங்களுக்கு வந்து மெயினா அவங்கள தான் பார்ப்பாங்கன்ட்டு அது போட்டு இருக்கும், அது மெயினா அவங்கள பார்ப்பாங்கன்னு சொல்லி. அது மட்டும் இல்ல, கெசட் வந்து 28ஆம் தேதி வெளியான மாதிரி பார்த்தேன். கெசட் தேடி பார்த்தா காணல, இன்னும் ப்ராப்பரா வரல, காலப்போக்குல வரும். ஃபர்ஸ்ட் கெசட்டை வாய்ச்சி கொள்ளுங்க. வேற அதோட செல்ல வேண்டியது என்னன்னு சொன்னா, இப்ப அப்ளிகேஷன் போட்டு போட்டு முடிஞ்சது பிறகு அவங்களே ஆன்லைன்ல என்ன செய்வாங்க, கால் பண்ணுவாங்க. அதோட சேர்த்து இலங்கையில 19 காலேஜ் இருக்கு. இப்போ ஒன்று புதுசா டெக்குக்கு வந்ததோட சேர்த்து, அது சரி எனக்கு பேர் வர மாதிரி குளியாப்பட்டியதுன்னு நினைக்கிறேன். மொத்தம் 20 காலேஜஸ் போய்த்து டிகிரி ஆக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்றை மட்டும் டிகிரி ஆக்கிட்டாங்க, மற்ற 19 டிகிரி ஆக்குறேன் இல்லையான்னு இந்த கெசட் வந்தால் தான் உங்களுக்கு முதலாவது விஷயம். ஸோ டிகிரி ஆக்கியிருந்தா சுவரா ஜெட் ஸ்கோர் பேஸ்ட் வந்து ஹையா இருக்கும். எப்பயுமே காலேஜை பொறுத்த வரைக்கும் பார்க்கறது வந்து ஏஎல் ஓஎல் சப்ஜெக்டுகள் அதை ரிலேட்டடா, அதோட சேர்த்து இப்போ இந்த முறை போட்டி கொடுத்தாலும் ஜெட் ஸ்கோர் என்ன செய்யும், கூடுதலாக பார்க்கப்படும். என்ன வாய்ப்புகள் இருக்கு, போட்டி கூடுனா பார்க்கப்படும். நான் லாஸ்ட் இயர் பார்த்த டைம்ல ஒரு ப்ராப்பரான ரீஜன்ஸ்ல, அதாவது என்ன இப்போ புத்தளம் சைட் அந்த மாதிரி கற்பிட்டி சைட் மன்னார் சைட்ல எல்லாம் ஆர்ட்ஸ்ல ஜியோகிராஃபி அந்த மாதிரி பாடங்கள் ஒரே செக்டர் பாடம் கூட எடுத்திருந்தாங்க. யாழ்ப்பாண சைட்ல அப்படியான இடத்தை நம்ம வந்து யாழ்ப்பாணம் அந்த மாதிரி சைட்ல வந்து சயின்ஸ் ரிலேட்டட் பாடங்கள் வந்து மெட் சயின்ஸ் ரிலேட்டட் பாடம் கொடுத்தாங்க. கிழக்கு மாகாணத்துல வந்து என்னன்னு சொன்னா கிழக்கு மாகாணத்துல வந்து மிக்ஸ்ட் எல்லாமே கலந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. மலையகத்தை பொறுத்த வரைக்கும் மலையகத்துல வந்து ஆர்ட்ஸ் ரிலேட்டட் சப்ஜெக்ட் கூட வந்துச்சு. ஆனா அவங்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு வந்து நிறைய போதிய விளக்கங்கள் இல்லை. அதாவது நீங்க நம்மளால நம்ப மாட்டீங்க, அந்த பிள்ளைகள்கிட்ட அதிகமா போய் இந்த விஷயத்தை சேருங்க. இப்படி யூடியூப் சேனல்லாம் இருக்குங்கிறத இது என்ன தனிப்பட்ட தேவைக்காக இல்லை, அந்த பிள்ளைகள நிறைய பிள்ளைகளுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஸ்பெஷலா அவளுக்கு சிரிப்பாதேன்னு சொல்லி ஒரு தனி காலேஜஸே இருக்கு எடுக்கிறதுக்கு. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு அந்த விஷயம் போய் சேரணும். ஸோ அந்த பிள்ளைகளுக்கு தனிப்பட்ட கோர்சஸ் இருக்கு. ஸோ அது பார்த்தோம். அதே மாதிரி அம்மாந்தோட்ட காலி சைட்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த செகண்ட் லாங்குவேஜ் தமிழ் அந்த மாதிரி பாடங்கள் வாய்ப்புகள் கொடுங்க. ஸோ இந்த செக்டர்ல இப்படி எடுக்கிறதால அந்த ஏரியால அந்த பாடங்களுக்கு வந்து என்ன செய்யும் கொஞ்சம் போட்டி கூட இருக்குங்கிறதை ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. வேற அப்ளிகேஷன் போடணும், ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணுங்க. அதுக்கு பிறகு 3 மாசம் 4 மாசத்துக்கு பிறகுதான் என்ன செய்யப்படும்னு சொன்னா உங்களை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அதுலதான் ஒன்று முக்கியமா சொல்ல வந்தேன் என்னன்னு சொன்னா, நீங்க யூனிவர்சிட்டி கேட்டு எடுக்கிற மாதிரி காலேஜ் கேட்கறல, காலேஜ்ல இந்த பாடம் மட்டும் தான் கேட்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஐசிடி எடுத்தீங்கன்னு சொன்னா ஐசிடி வந்து மகரகம, அடுத்தது பசுன்றட்டை, அடுத்தது இன்னொன்று இருக்கு ருவன்புர, இந்த 3 இடத்த என்ன செய்யும் இங்கிலீஷ் மீடியத்துல இருக்கு. அதே மாதிரி தமிழ் மீடியத்துல வந்து ஜஃப்னால இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி இந்த இடத்த இருக்கு. இப்ப உங்களை இங்கிலீஷ் மீடியம் ஐசிடிக்கு எடுத்தா பொதுவாக தான் இன்டர்வியூக்கு கூப்பிட்டு அவங்க பிரிச்சு எடுத்துக்கொள்வாங்க. ஸோ நீங்க இந்த காலேஜ் தான் அங்கேலாம் என்ன செய்ய இயலாது, கேட்க முடியாது. வெட்டிங் பண்ணி இருக்கக்கூடாது. வெட்டிங் பண்ணியிருந்தீங்கன்னா அன்குவாலிஃபைட். திரும்ப யூனிவர்சிட்டிக்கு அப்படி கிடையாது, நீங்க குவாலிஃபைட். ஆனா இங்க திருமணம் செஞ்சிருந்தா நீங்க என்ன செய்வீங்க, அன்குவாலிஃபைடா இருப்பீங்க. அதாவது திருமணம்ங்கிறது அரசு சட்ட ரீதியா பதிவு செய்யப்பட்டு இருந்துச்சுன்னா அது அரசு ஆவணத்துக்குள்ள வரும். அதில் தான் இங்க கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் திருமணம்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒன்று. அது மாதிரி டைவர்ஸுமா இருக்கக்கூடாது. அப்படி ஒரு இது விஷயமே இருக்கு. இதையெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. அதெல்லாம் கெசட்ல தான் இருக்கும். வேற பேசிக்கா எல்லாம் வந்து சொல்லியாச்சு. கிட்டத்தட்ட அதிகமா வீடியோ போட்டிருக்கிறது இந்த காலேஜஸ் அப்படிங்கிற காலேஜஸ் எஜுகேஷன் என்ன, அதுல எப்படி ரூல்ஸ் இருக்கும், என்ன மாதிரி சப்ஜெக்ட் படிச்சு தராங்க, அடுத்த மாதிரி என்ன ரொட்டீன்ல நடக்கும், அடுத்தது வந்து எப்படி அந்த AL அந்த சிஸ்டம் எப்படி இயங்கிட்டு இருக்கு எல்லாமே வீடியோஸாக இருக்கு. மேக்ஸிமம் அந்த ட்ரெஸ் கோட், இன்டர்வியூக்கு போகிற ட்ரெஸ் கோட் எல்லாமே யூடியூப் சேனலில் அந்த பிளேலிஸ்ட் இருக்கு, பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ எனித்தான் ஆரம்பிக்க போகும்போது அவசரப்படவானா, அவசரமே படவானா, சரியான? நீ முதல் கெசட்டை வாசி நிதானமாக கோர்ஸை செலக்ட் பண்ணி ஒழுங்காக போடுறதுக்கு பாருங்க. ஃபியூச்சரில் நான் என்ன செஞ்சேன்னா அனலைஸ் பண்ணி போகிறேன். மேக்ஸிமம் மனசுல இருந்த அவ்வளோ ப்ரிப்பேர் இல்லை இந்த வீடியோ, மனசுல இருந்த அவ்வளோ விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். ஃபியூச்சரில் வந்து அந்த அனலைஸ் வந்தது போல நான் சரியான இதெல்லாம் போடுறதுக்கு பார்ப்பேன். திரும்பியும் உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் ப்ரோசஸ் எல்லாமே நான் போடுவேன். ஃபர்ஸ்ட்டாக கண்டக்ட் பண்ணுவாங்க, அதை முன்னுக்கு காட்டப்பட வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டக்ட் பண்ணுங்க. பேமெண்ட் சிஸ்டத்தில் அனுப்பிவிடுறேன். குரூப் பேட் பண்ணுங்க, குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணுங்க, நான் அது குரூப்புக்குரிய லிங்க் அனுப்புறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி. பாய்.